ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா உடல் எடையை குறைக்க சில டிப்ஸ்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். உலகம் முழுவதும் பார்த்திங்கன்னா இப்போ உள்ள பிரச்சனை அப்படின்னு பார்த்திங்கன்னா அதிக உடல் எடை உள்ளவங்க இப்போ எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்குது. அதிக உடல் உள்ளவங்க உடல் எடையை குறைக்க என்ன செய்ய வேண்டும் என யோசித்து கொண்டு தான் இருக்கிறாங்க. உடல் எடையை குறைப்பது கடினமானது இல்லை. நீங்கள் நினைச்சா உங்கள் உடல் எடையை குறைக்க முடியும். சரியான உடற்பயிற்சி மற்றும் உணவு கட்டுப்பாடு மூலமாகவே உங்கள் உடல் எடையை குறைக்க முடியும். ஏன் நம்மளோட உடல் எடை அதிகரிக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. நாம் தினமும் சாப்பிடும் உணவுகளில் உள்ள புரதம், கார்போஹைட்ரேட், கொழுப்பு, விட்டமின்கள் மற்றும் நார்ச்சத்து ஆகியவற்றால் நம் உடலுக்கு கிடைக்கும் சக்தியை கலோரிகள் அப்படின்னு சொல்கிறோம். அவ்வாறு கிடைக்கும் கலோரிகள் நம் உடல் என்ன செய்யணும்னா அதை பயன்படுத்தணும். அது உடல் உழைப்பு மற்றும் உடற்பயிற்சினால் செய்யப்படும். ஆனால் நீங்கள் எதுவுமே செய்யாமல், அதாவது உடல் உழைப்பும் போடாமல் உடற்பயிற்சியும் செய்யாமல் சதா சாப்பிட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்கள் உடல் எடை தானாக ஏறிவிடும். இப்போது உடல் எடையை குறைக்க என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு ஆரோக்கியமான ஆணுக்கு தினமும் ரெண்டாயிரத்தி ஐநூறு கலோரிகள் தேவைப்படும். அதே போல் ஒரு பெண்ணுக்கு ரெண்டாயிரம் கலோரிகள் தேவைப்படும். நீங்கள் உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னா இந்த கலோரிகள் அளவு குறைக்கணும். பெண் மற்றும் ஆண்கள் தங்களுடைய உடல் எடையை குறைக்க தினமும் ஐநூறு கலோரிகளை குறைக்க வேண்டும். தினமும் நீங்கள் ஐநூறு கலோரிகளை குறைச்சிங்க அப்படின்னா ரெண்டு வாரத்திலேயே உங்கள் உடல் எடையில் ஒரு கிலோ அளவு குறைந்திருக்கும். இந்த ஐநூறு கலோரிகளை எப்படி நம்ம குறைப்பது அப்படின்றத பார்க்கலாம். ரெண்டு வாரங்களில் உங்கள் உடல் எடை ஒரு கிலோ அளவு குறைய நீங்கள் ஒரு மணி நேரம் தினமும் நடைப்பயிற்சி செய்யணும். இதனால் ஐநூறு கலோரிகள் தானாக குறையும். ரெண்டு வாரங்களில் உங்கள் உடல் எடை ஒரு கிலோ குறைந்திருக்கும். இந்த இரண்டையும் நீங்கள் உணவு கட்டுப்பாடு மூலயமாவும் செய்யலாம். உடல் எடையை குறைக்க என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து உள்ள உணவுகள் நீங்கள் அதிகம் சாப்பிடணும். நார்ச்சத்து உள்ள உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அது பசியை குறைத்து உங்களுக்கு உணவோட தேவையை குறைக்கும். இதனால் உங்கள் கலோரிகளும் குறைக்கப்படும். இதனால் உங்கள் உடல் எடையும் குறையும். உங்களுடைய உணவு தட்டில் சாதம் மட்டும் வைத்துக்கொண்டு காய்கறிகளை அதிகம் சேர்த்து கொள்ளுங்கள். தினமும் உங்கள் உணவில் மதிய உணவில் ஏதாவது ஒரு கீரை இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். ஆப்பிள், ஆரஞ்சு மற்றும் அத்திப்பழம் போன்ற பழங்கள் சாப்பிடுங்க. இதில் அதிக அளவு நார்ச்சத்து இருக்குது. இவை உங்கள் உடல் எடையை குறைக்கும். மீன்களில் ஒமேகா த்ரீ உள்ளது. இதனால் உங்கள் உணவில் மீன் சேர்த்து கொள்ளலாம். அரிசி சாதத்துக்கு பதிலாக கேழ்வரகு, கம்பு, சாமை, சோளம் போன்ற சிறுதானியங்களை கொண்டு அதிகம் நீங்கள் உணவுகளை சேர்த்துக்கோங்க. தினமும் நிறைய தண்ணீர் குடிப்பது என்பது மிகவும் அவசியம். தண்ணீர் குடிப்பதால் உடலில் உள்ள நச்சு கழிவுகள் வெளியேறும். காலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பது உடல் எடையை குறைக்க உதவும். இப்போ உடல் எடையை குறைக்க நீங்கள் தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். உங்கள் உடல் எடை குறைய நீங்கள் சில உணவுகளை தவிர்க்கணும்.
கார்போஹைட்ரேட் அதிகம் உள்ள சாதம் தவிர்க்க வேண்டும். மேலும் உருளைக்கிழங்கு, chips, chocolate, burger, ice cream மற்றும் எண்ணெயில் வறுத்த எந்த உணவையும் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. இவைகளில் கொழுப்பு மற்றும் கலோரிகள் அதிகமாக இருப்பதால் உங்களுடைய உடல் எடை அதிகரிக்கும். கொழுப்பு அதிகம் உள்ள பாலை தவிர்ப்பது நல்லது. அதற்கு பதில் கொழுப்பு இல்லாத பால் குடிக்கலாம். பிரியாணி போன்ற அதிக கலோரிகள் கொண்ட உணவுகளை தவிர்க்கவும். துரித உணவுகளை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ஐஸ்கிரீமில் அதிக அளவு கொழுப்பு மற்றும் சர்க்கரை உள்ளதால் உடல் எடை அதிகரிக்கும். நீங்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உங்கள் உடல் எடை குறைய உணவு கட்டுப்பாடு எவ்வளவு முக்கியமோ அதே போல் உடல் எடையை குறைக்க உடற்பயிற்சியும் முக்கியம். உடல் எடை குறைய வேண்டும் என்றால் உடலில் உள்ள கொழுப்புகள் கரைய வேண்டும். அதற்கு உடற்பயிற்சி மிக அவசியம். தினமும் உடற்பயிற்சி செய்வதால் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகள் குறைந்து நல்ல கொழுப்புகள் அதிகரிக்கும். இதனால் இருதய நோய்கள் வராமல் தடுக்கப்படும். நடைப்பயிற்சி செய்து வந்தால் உடல் எடை குறைய உதவும். உயர் இரத்த அழுத்தம், சர்க்கரை, இருதய நோய் வராமல் தடுக்கும். உடல் பருமன் குறைய தினமும் முப்பது நிமிடங்கள் நடைபயிற்சி செய்யுங்கள். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.